வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் முருகன் முன் நிற்கும் அந்த ஒரு தருணமே நமக்கு எல்லா நம்பிக்கையையும் தருகிறது. இன்று முருகனிடம் நீங்கள்விரும்பியதை எப்படி கேட்க வேண்டும், அடுத்து நடக்கப் போகும் அதிசயங்கள் என்ன என்பதை பார்ப்போம். முதல் மனதார கேட்டால் பதில் வரும். முருகன் என்பது கடவுள் மட்டுமல்ல, குருவும். அவரிடம் கேட்பது என்பது சாமானிய ஆசையல்ல, உண்மையான நம்பிக்கையுடன் சொல்லும் பிரார்த்தனை. உங்கள் உள்ளம் சுத்தமாக இருந்தால் அவர் கேட்காமல் உங்கள் ஆசையை அறிந்து தருவார். எப்படி கேட்பது? காலை சூரிய உதய நேரத்தில் அல்லது மாலை சூரிய அஸ்தமன நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வையுங்கள். முருகனின் ஓம் சரவணபவா என்று மனதிலோ வாயிலோ சொல்லுங்கள். உங்களுடைய ஆசையை ஒரு நண்பரிடம் சொல்வது போலவே முருகனிடம் சொல்லுங்கள். முருகா, எனக்கு இதுதான் வேண்டும். ஆனால் நான் உழைக்கும் வழியிலும் நீ எனக்கு துணை நிற்கணும் என்று கேளுங்கள். மூன்றாவது அதிசயமாக நடப்பது எப்படி? சில நேரங்களில் நம்மால் எதிர்பார்க்காத வழியில் உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். சின்ன சின்ன தடைகள் தானாக அகன்றுவிடும். உங்கள் மனசுக்கு வலிமையும் நம்பிக்கையும் வந்து நான் முடிப்பேன் என்ற தன்னம்பிக்கை பெருகும். இதுவே முருகன் தரும் அதிசயம். முருகனிடம் நீங்கள்விரும்பியதை கேட்டு பாருங்கள். ஆனால் எப்போதும் மனசு தூய்மையாகவும் நம்பிக்கையுடனும் கேளுங்கள். அடுத்த நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றங்கள் உங்களையே ஆச்சரியப்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, பகிர்ந்து முருகனின் அருள் எல்லோருக்கும் சேரட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல அருள்மிகு தகவல்களை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன்.